இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மார்க்கு பத்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். இந்த கால வேளையிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து தான் கேட்கிறார். என் பிள்ளைகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? நீங்க என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? என்ன தேவைக்காக என் சமூகத்தை நீங்க நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்க? இதைத்தான் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் கேட்கிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அப்படிப்பட்ட தகப்பன் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த குருடனுக்கும் அப்படித்தான் கேட்டார். ஆனால் அவர் கேட்பதற்கு அந்த குருடன் என்ன செய்தான், அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அதற்கு முந்தின வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட தொடங்குகிறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட தொடங்குகிறான். அவன் ஜெபிக்க தொடங்குகிறான். அவன் வேண்டுதல் செய்ய தொடங்குகிறான். அவன் தொடங்கின உடனே ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்டாரா? இல்லை. அவன் ஜெபித்த உடனே அங்கு சுற்றிலும் நிற்கிற ஜனங்கள் அவனை அதட்டினார்கள். நீ பேசாம இரு, அமைதியா இரு. அவன் ஜெபிக்கலைன்னா ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவன் ஜெபித்த உடனே அவர்கள் அவனுக்கு விரோதமாக வருகிறார்கள், அதட்டுகிறார்கள். விட்டுட்டானா? இல்ல, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிக சத்தமாக, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் விண்ணப்பம் செய்ய தொடங்குகிறான். அப்போதான் ஏசப்பா அங்க நின்று, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்பதை நம்ம வேதத்துல பார்க்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கூட நமக்கு அநேக தேவைகள் இருக்கலாம். அநேக கஷ்டத்தின் வழியாக நம்ம நடந்து போய் கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு அற்புதம் வேணும். இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து கேட்கணும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று சொல்லி என்ன பார்த்து கேட்கணும், நம்ம பார்த்து கேட்கணும் என்று சொல்லி நீங்க விருப்பப்படலாம். இன்னைக்கு நாம என்ன செய்யணும்? அந்த குருடன் ஜெபித்தது போல நாம ஜெபிக்க தொடங்கணும். ஜெபிக்கணும் முதலாவது. நம்ம ஜெபிக்காவிட்டால் அற்புதங்களை நாம பெற முடியாது. ஆண்டவரிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று நம்ம நினைக்கவே முடியாது. முதலாவது நம்ம ஜெபிக்க தொடங்கணும். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வழி ஜெபம்தான். அந்த ஜெபத்தின் மூலமாகத்தான் ஆண்டவரோடு கூட நாம் உறவாட முடியும். அதைத்தான் அவன் செய்கிறான். இன்னைக்கு நாமும் கூட அப்படி நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் பொழுது சில நேரங்களில் இன்னும் பிரச்சனை அதிகமாகிறது அப்படி என்று தோன்றலாம்.
சத்துரு உடனே நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவன் அவன் தடை போடுவான். எப்படியாவது இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தடை போட வேண்டும் என்று சொல்லி எதிர்ப்புகளை கொண்டு வருவான், கஷ்டங்களை கொண்டு வருவான். பாருங்க, அந்த குருடனுக்கு அப்படித்தான் நடந்தது. அவன் ஒண்ணுமே பேசாம இருந்தான்னா அந்த ஜனங்கள் அவனை அதட்டி இருப்பாங்களா? அதட்டி இருக்கவே மாட்டாங்க. அவன் ஜெபிக்க தொடங்குகிறான், அதட்டுகிறார்கள். நீங்க நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம ஆசீர்வாதத்திற்காக நம்ம ஜெபிக்க தொடங்கும் பொழுது சத்துரு பிரச்சனைகளை கொண்டு வரத்தான் செய்வான், நெருக்கடிகளை கொண்டு வரத்தான் செய்வான். அதை பார்த்து கலங்கிடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமாக, இன்னும் உபவாசத்தோடு, இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஊக்கத்தோடு நம்ம ஜெபிக்க தொடங்கும் பொழுது ஏசப்பா நம்ம பக்கத்தில் வந்துடுவார். என் பக்கத்தில் வந்து நின்று, நம்ம பக்கத்தில் வந்து நின்று, மகனே மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை இந்த காலை வேளையில. இந்த காலை வேளையில நாமும் கூட அந்த குருடன் ஜெபித்தது போல நாமும் ஜெபிக்க தொடங்கினால் கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். அப்படிதான் இந்த குருடன் பெற்றுக்கொண்டான். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்கிறான். அவன் பார்வையை பெற்றுக்கொள்கிறான். இன்னைக்கு அவர் உங்ககிட்ட கேட்பார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கும் பொழுது, நீங்க உங்க தேவைகளை அவரிடத்தில் சொல்லும் பொழுது அப்படியே அவர் உங்களுக்கு செய்வார். அப்படியே அந்த ஆசீர்வாதத்தை தருவார், அப்படியே அந்த சுகத்தை தருவார், அப்படியே அந்த சமாதானத்தை தருவார். நீங்க என்னென்னலாம் எதிர்பார்க்கிறீங்களோ அத்தனையும் தந்து உங்களை ஆசீர்வதித்து அவர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். God bless.